நேற்று vidaamuyarchi திரைப்படம் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு தேட்டர் முன்பு விஜய் ரசிகரை அஜித் ரசிகர் விரட்டி அடிக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி தற்போது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நடிகர் அஜித் நடித்த vidaamuyarchi திரைப்படம் நேற்று திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆனது. திரைப்படத்தை ரசிகர்கள் ஆர்வமோடு பார்த்து வருகிறார்கள். அந்த வகையில நெல்லை மாநகர பகுதியில மட்டும் 10 தியேட்டர்ல vidaamuyarchi திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. பல நாட்களுக்கு பிறகு vidaamuyarchi திரைப்படம் ரிலீஸ் ஆனதை ரசிகர்கள் திருவிழா போல கொண்டாடி வருகிறார்கள். அந்த சமயத்துல தான் திடீரென அந்த ஒரு கூட்டத்துல vidaamuyarchi படம் பார்ப்பதற்காக காத்து கொண்டிருந்த ரசிகர்கள் முன்னிலையில திடீரென தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி காட்டப்படுகிறது. நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள ராம் சினிமாஸ் தியேட்டர்ல vidaamuyarchi திரைப்படத்தை இரவு காட்சி பார்க்க வந்த ரசிகர்கள் நீண்ட வரிசையில காத்திருந்தார்கள். அப்பொழுதுதான் விஜயின் தமிழக வெற்றி கழக கொடியோடு சில ரசிகர்கள் வந்து தியேட்டர் முன்பு ஆடிக்கொண்டிருந்த சூழ்நிலையில அதனை கண்ட அஜித் ரசிகர்கள் அவரை துரத்தி கொடியை பிடுங்கியதோடு விரட்டி இருக்கிறார்கள். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல தற்போது வெளியாகி பேசுபொருளாக மாறியிருக்கிறது.